நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா, எங்கே வா வாங்குறீங்க ஐயா வைக்கோல்லாம்?
வைக்கோல் கரவழியில் கிடைக்கும்.
ஓ, ஒரு பேரல் எவ்வளோ வருதுங்க ஐயா?
இது வருங்க இரநூத்தி ஐம்பது ரூபா வந்துருங்க.
ஆ
அப்புறம் சீசனை பொறுத்து ரெண்டாவது வந்து முந்நூறுரூவா வந்தாலும் வரும்.
ஆ மாடுகளுக்கு பேரெல்லாம் வச்சுருக்கீங்களா?
ஆமாங்க, தவிடு காட்டும் போது வீட்டில் காட்டிக்கிட்டு போது இதை செவல மாடும்போம், கொம்பு இருக்கிற மாடு.
ஆ ஆ
அது சின்ன மொட்டை மாடு, இது பெரிய மாடு, அது சின்ன செவல மாடு, அது மாதிரி சொல்லுவோங்க.
ஆ ஓ, சொல்லி தான் கூடுவீங்க.
ஆமாங்க.
ஓ
இல்லை தவிடு கொண்டு காட்டி சின்ன மாடு காட்டியாச்சு அப்படின்னு கொண்டு வந்து அங்கே வெளியில் காட்டி காட்டி கொண்டு வந்து கட்டுவாங்க.
ஆ நிறைய மாடுகள் இருந்தால் மிஷின் பயன்படுத்திக்குவாங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகில் இருக்கக்கூடிய ஒரு வில்லேஜுக்கு தான் வந்திருக்கோம். இந்த வில்லேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயா வந்து அஞ்சு மாடுகள் வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அதோட மாட்டு பண்ணை வந்து எப்படி ரன் பண்ணிட்டு இருக்காரு, கோகுல் அப்படிங்கிற ஒரு கம்பெனிக்கு வந்து பால் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காரு. இந்த நிறுவனத்துக்கு பால் சப்ளை பண்ணுறதுனால என்ன ஒரு ப்ராஃபிட் இருக்கு, என்ன லாஸ் இருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உள்ள வாங்க. உங்க பேருங்க ஐயா?
எங்கள் பேருங்க ஆறுமுகம்.
எத்தனை ஆண்டுகளா அந்த ஒரு மாட்டு பண்ணையை வச்சிருக்கீங்க?
நான் வந்து வச்சுக்கிறேங்க ஒரு முப்பது வருஷம் இருக்குங்க. முப்பது வருஷம் நம்ம செய்கிறதே தொழில் விவசாயம், விவசாயம் தான் செய்கிறேங்க.
ஆ ஆ
அதை வந்து தோட்டத்தையும் பார்த்துக்கிட்டு இதுவும் பார்த்துக்கிட்டு பண்ணிகிட்ருக்குறேங்க.
ஓ
இப்போது வந்து விலைவாசி கூடுனதுனால கொஞ்சம் கட்டுப்படி ஆக மாட்டேங்குது.
ஓ எழுபத்தி.
எனக்கு வந்து எழுபத்தி ரெண்டு வயசு ஆச்சுங்க. இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
நம்மக்கிட்ட எத்தனை மாடுகள் இருக்குங்க ஐயா?
இப்போ எங்கிட்ட வந்து அஞ்சு மாடு இருக்குங்க.
அஞ்சு மாடுகள்.
அஞ்சு மாடு இருக்குங்க.
ஓகே. எவ்வளோ லிட்டர் பால் வந்து கறக்குதுங்க?
ஒரு மாடு வந்து அதே அதாவது வந்து கன்று ஈனுடனே அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் இருக்குங்க.
ம்.
அப்புறம் மாதம் மாதம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக வர வர குறைஞ்சிக்குங்க.
ஓ, காலை மாலை இரண்டு வேளையில் எவ்வளோ லிட்டர் பால் வந்து கறக்குதுங்க?
மொத்தமாக வந்து டெய்லி ஒரு பதினஞ்சு லிட்டர் கொடுக்குறாங்க.
ஓ
அஞ்சு மாடு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பதினஞ்சு வரைக்கும் கொடுக்குறாங்க. அதான் இளங்கறவைன்னா ஒரு பதினஞ்சு வருங்க.
ஆ
மீறி வந்து அப்புறம் குறைய குறைய வத்தக்கரையாகும் போது குறைஞ்சிருங்க.
ஆ ஓ, இப்போ இந்த மாட்டு பண்ணை வந்து எல்லாருமே வச்சிட முடியாதுங்க. ஆ
முடியாதுங்க, எல்லோரும் வைக்க முடியாது. அது திறமை வேணும். அதை பராமரிப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க.
ம்
ஆமாம், சும்மா மாடு வளர்க்குற அப்படின்னா சடப்பூட்டில் ஆகாது. அது தீனி வைக்கணும், தவிடு போடணும், அதை பராமரிப்பு மேய்க்கணும், தவிடு காட்டணும். அந்த ஆறரை மணின்னு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் கறந்து கொடுக்கணும். உடம்பு சரியில்லைன்னா கூட அதை கறந்து தரணுங்க. சும்மா பராமரிக்கணும் எல்லாம் செய்ய முடியாது. இப்போ வீட்டில் எங்கள் வீட்டில் நாங்கள் ரெண்டு பொண்ணு தான், அதுகளுக்கெல்லாம் மேரேஜ் ஆயிடுச்சு. பட் நானும் வீட்டுக்காரியும் அது அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் தொழில் அதுதான், விவசாயம்னா அதுதான் செய்ய முடியுங்க.
ம். இப்போ மாடுகளுக்கு வந்து என்ன மாதிரியான தீவனங்கள் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
தீவனம் வந்துங்க மாட்டு தீவனம்னு ஒரு புல்லு பயிர் வச்சுருக்குறாங்க, ஒரு முக்கால் ஏக்கரா, அது வெட்டி போடுவோம். ரெண்டாவது வந்து வைக்கோல் போடுவோம், சோளப்பயிறு, தவிடு, பருத்தி கொட்டை, புண்ணாக்கு எல்லாமே போடுவோங்க.
ஒரு குறிப்பிட்ட வேலைகள் மட்டும்தான் மாட்டு பண்ணையை நம்ம கவனிக்க முடியும்.
ஆமாங்க.
அந்த டைமுக்கு மேலே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
நீங்கள் எந்த மாதிரி நீங்கள் வந்து பணிகள் மேற்கொள்றீங்க?
நாங்கள் வந்து நைட்டு வந்து ஒன்பதரை வரைக்கும் படுக்க வரைக்கும் அது தீனியெல்லாம் போடுவோம், தவிடு காட்டிடுவோம்.
ம்.
ரெண்டாவது வந்து காலையில் எழுந்திரிச்சு ஒரு அஞ்சரை மணிக்கு எழுந்திரிச்சு அதை சாணம் எல்லாம் சுத்தம் பண்ணி பால் கறந்து கொண்டு போய் கொடுத்துட்டு வந்து மறுபடியும் திரும்ப பத்து பதினோரு மணி வரைக்கும் அது மேய்க்கிறதுக்கு போவாங்க.
மேய்ச்சலுக்கு நீங்கள் விடுறீங்களா?
ஆ, மேய்ச்சல் கொண்டு போவாங்க.
எங்கே நீங்கள் மேய்ச்சலுக்கு விடுறீங்க?
காடு பக்கத்தில் காடு இருக்குது, மேய்ப்பாங்க.
ஆ
இந்த மெயின் ரோட்டில் இடம் இருந்தால் மேய்ப்போம், அது மாதிரி மேய்ப்பாங்க.
ஆ ஓகே. மேய்ச்சலுக்கு இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மாட்டு பண்ணை வச்சிருக்கோம், மேய்ச்சலுக்கு விடுறதே இல்லை.
அது க நிறைய இருக்கிறவங்க மேய்க்க முடியாதுங்க.
ஆ ஆ
அதாவது வந்து மாடு வந்து அதிகமாக பத்து இருபது வச்சுக்கிறவங்கெல்லாம் மேய்க்கிறக்க முடியாது. நம்ம அஞ்சு மாடுங்கிறதுனால கொண்டு போய் மேய்ப்பாங்க. டைம் கிடைக்கிறப்போ, டைம் இல்லைன்னா அப்புறம் தீனியை வச்சிட வேண்டியதாங்க.
நீங்க எங்க பால் ஊத்திட்டு இருக்கீங்க ஐயா?
பால் வந்து கோகுல் அப்படிங்கிற கம்பெனிக்கு கொடுத்துட்ருக்குறாங்க.
கோகுல் அது எங்க இருக்குங்க ஐயா?
கோகுல் அது இங்கே ஒட்டகட்டு பாளையத்தில் பால் வாங்குறாங்க.
இந்த நிறுவனத்துல பால் ஊத்துறதுனால உங்களுக்கு எவ்வளவு ரூபாய் வரைக்கும் ஒரு லிட்டருக்கு எடுத்துக்கிறாங்க?
அதாவது வந்து எங்களுக்கு வந்து ஒரு லிட்ரு வந்துங்க, அதாவது இளங்கறவைனா உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தி ஏழு வருதுங்க. வத்தல் கறவை ஆக ஆக, அதாவது மாட்டில் வந்து வத்தல் கறவை பால் குறையும் போது வந்துங்க நாற்பது ரூபா வரைக்கும் வருதுங்க.
நாற்பது ரூபா வரைக்கும் கொடுத்துட்றாங்க.
ஆ நாற்பது நாற்பத்தி மூணு ரூபா கூட வருங்க.
ஓகே. இப்போ அரசு நிறுவனமான ஆவி நிறுவனத்துல வந்து நான் உங்களுக்கு தெரியும் போனஸ் கொடுக்குறாங்க.
தெரியுங்க.
அது மாதிரி இங்க த தனியார் நிறுவனத்துலயும் போனஸ் இருக்குங்களா?
ஆமாங்க. தனியார் நிறுவனத்துலையும் கொடுக்குறாங்க, ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க.
ஆ.
வருஷத்துக்கு ஒரு தொகை வந்து ஒரு லிட்டருக்கு ஒரு ரூபா போட்டு போன்ஸாக தராங்க. நித்தம் ஊற்றும் பாலுக்கு நித்தம் வந்து ரெண்டு ரூபா போன்ஸுன்னு கோகுலில் கொடுக்குறாங்க.
இப்போ மாடுகளுக்கு வந்து மடிவீக்கம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அந்த மடிவீக்கம் பிரச்சனைக்கு என்ன தீர்வுங்க ஐயா?
ஆமாங்க. அதாவது வந்து இளங்கறவை அப்படிங்கும்போது வந்து தீனி கொஞ்சம் அதிகமாக கொடுத்துட்டோம்னா சுரவை வந்து மடி வீக்கம் வருதுங்க. அப்புறம் கன்சல்ட் டாக்டர் இருக்கிறாங்க, கூட்டிகிட்டு வந்து பார்த்துக்குவாங்க.
மாடுகளுக்கு வேற என்னென்ன பிரச்சனைகள் வருங்க?
வேறு அப்புறம் காய்ச்சல் நம்மளுக்கு மாதிரி தாங்க, அதுக்கும் சில காய்ச்சல்கள் வரும். அதுக்கு அப்பப்போ இப்போ ஏதோ ஒரு சிகிச்சை டாக்டர் வர சொல்லி பார்த்துக்குவாங்க.
ஓகே. இயற்கையான முறையில நீங்க என்னென்ன மருத்துவம் மாடுகளுக்கு நீங்க பார்ப்பீங்க?
இயற்கையாக வந்து ஒன்றும் தேவையில்லைங்க. மேய்ச்சிட்டு வர்றதுனால அதுகளுக்கு வந்து எல்லா சத்தும் கிடைக்கிது. அதாவது வந்து கால்நடை அப்படின்னா பண்ணையிலேயே வச்சு தீனி போட்டு பராமரிக்கிறதுக்கு கொஞ்சம் அடிக்கடி சீக்கு வருங்க. வெளியில் போய் மேய்ஞ்சா புல் செடி எல்லாமே மேய்ஞ்சிட்டு வருது பார்த்தீங்களா. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு அப்புறம் அவ்வளவு நம்ம மாட்டுக்கு வந்து அதிகமாக சீக்கு வர்றதில்ல. மடிநோய் வந்து தச்சமே வருங்க. கண் போட்டானா ஒரு எட்டு நாள் தவிடு காட்டக்கூடாது, பச்சை போடக்கூடாது, கொஞ்சம் குறைவாக வைக்கணுங்க.
இப்போ நம்ம கிட்ட என்ன இன மாடுகள் வச்சிருக்கீங்க?
காளாச்சி மாடுகள் தானுங்க.
ஆ.
கொங்க மாடு கிராஸ் ரெண்டு இருக்குது, சுத்தமான காளாச்சி மாடு ரெண்டு இருக்குங்க.
இந்த மாடை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. இப்போ அந்த மாடை பத்தி.
இது வந்து கொங்க மாடு கிராஸு வரும். இந்த ரெண்டு காளாச்சி, அது கொங்கம் கொஞ்சம் மாடு கிராஸு.
இது காலாச்சிங்களா?
ஆ இந்த ரெண்டு சு நல்லா காளாச்சி மாடுங்க.
எப்படி இதெல்லாம் பால்லாம் எப்படி சுரக்குதுங்க?
ஆ பால் சுரவை கண்ணு கொஞ்சம் பால் சுரவை வருங்க. இது கண் இல்லாத கூட கறந்துக்கலாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆ. நீங்க கையில தான் கறக்குறீங்க?
கையில் தான் கறந்துக்கிறேங்க.
ஓ, கையில தான் கறக்குறீங்க.
மாடு குறைவாக இருக்கிறனால கையில் தான் கறந்துக்கிறேங்க.
நீங்க வைக்கோல் வச்சிருக்கீங்களா?
வைக்கோல் வச்சுக்கிறேங்க.
இது வந்து எந்த அளவுக்கு கொடுக்கணுங்க?
அது சாப்பிட்ற வரைக்கும் கொடுப்போங்க. இவ்வளோதான் வெயிட்டெல்லாம் இல்லைங்க, சாப்பிட்ற வரைக்கும் கொடுத்துருவோம்.
ஆ. ஓ, அது எவ்வளோ?
மேய்ச்சிக்கிட்டு வந்தால் ஒரு ரெண்டு வேளை போடுவோம்.
ஆ.
காலையில் வரத்தீனி கொடுப்போங்க. அப்புறம் நைட்டு வந்து அந்த புல் மாட்டு தீவனம்னு ஒரு புல் இருக்குங்க, அது வெட்டி வந்து ஒரு வேளை கொடுப்போம்.
ஆ. ஆ. இப்போ காலை மாலை இரு வேளையும் மாடுகளுக்கு வந்து தண்ணி காட்டுறதுல இருந்து எல்லா பணிகளும் நீங்க மேற்கொள்றீங்க.
ஆமாங்க.
இப்போ காலை வேளையில மாடுகளுக்கு வந்து எந்த மாதிரி கவனிப்புகள் செய்யணுங்க?
காலையில் எழுந்துட்டோடனே த அதாவது தவிடு வைப்பாங்க.
ம்.
தவிடு வச்சுக்கிட்டு அப்புறம் பால் கறந்துட்டு மறுபடியும் பாலை கொண்டு கொடுத்துட்டு திரும்ப தீனி போடுவோம். அப்புறம் சாயங்காலம் க கொஞ்சம் வெயில் உனக்கு அந்த புல்லு தண்ணி உணர்ந்து போட்டு போட்டு வெயில் வரும்போது மறுபடியும் மேய்க்கிற கொண்டு போவாங்க.
ம்.
ஒரு வெயில் வரக்குள்ள ஒரு பத்து மணிக்குள்ளே மேய்ச்சிட்டு திரும்ப வீட்டுக்கு கொண்டு வந்துடுவோங்க.
ஓ.
கொண்டு வந்து நிழலை கட்டி அப்புறம் தீனி
ஓ.
இப்போ மாட்டு பண்ணைகள் வந்து இப்போ வைக்கிறாங்களா ஐயா? ஒரு இருபது மாடுகள், ஒரு ஐம்பது மாடுகள் வரைக்கும் வச்சு எல்லாருமே ஒரு தொழிலா மேற்கொள்றாங்க.
ஆமாங்க. ஆ ஆமாங்க.
அவங்க வந்து எப்படி வந்து தன்னை தயார்படுத்திக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்க.
அப்படி இருக்கிறவங்க வந்துங்க அதுக்கு தீனி நிறைய கொண்டு வரணும். அதெல்லாம் இன்னும் இளம் வயசு வேணும். திரும்ப அது மாதிரி கொண்டு வந்து போடணும். தீனு தவிடு அதெல்லாம் நிறையா போயிங்க. இது பராமரிப்பு பண்ணுறதுனால கட்டுப்படி ஆகும். செய்யணும், சொந்த தொழில் செய்யணுங்க. அதாவது ஆள் வச்செல்லாம் செஞ்சால் பத்தாது பார்த்துக்குங்க.
மாட்டு பண்ணை வச்சாலே ஆள் வச்சு செய்யறது கட்டுப்படி ஆகாது.
ஆள் ஏதோ ரெண்டு ஒரு நாள் ஏதோ ஒரு இடைஞ்சலாக போனோம்.
ஆ.
திரும்ப டெய்லி வச்சிங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி அப்படின்னா ஒரு ஆள் வந்தான்னா நைட்டு பகலாக செஞ்சுன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா இன்றைக்கி கையில் தரணும்.
ஆ. ம்.
அப்போ அவ்வளோ சம்பளம் கொடுத்தோம்னா நம்மளுக்கு கரை மிச்சமாகாது.
ம்.
நம்ம சொந்த உழைப்பு செஞ்சால் பிரச்சனை இல்லைங்க.
ம். ஓகே. இப்போ நீங்க இது மாட்டு பண்ணையோட சேர்த்து நீங்க விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்களா ஐயா?
விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறேங்க.
என்ன விவசாயம் நம்ம
விவசாயம் வந்து தோட்டத்தில் வந்து இது மக்காச்சோளம் போடுவோம், பொயில வைப்போம், வாழை, அது மாதிரி ஏதோ ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி வருஷம் ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுங்க.
ஆ. ம். ஓ. நம்மளுக்கு எவ்வளோ ஏக்கர் இருக்குங்க ஐயா?
நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டரை ஏக்கரா இருக்குங்க பூமி.
ஓ. தீவனங்கள் நீங்க ஏதாவது பயிரிட்டு இருக்கீங்களா?
அதுக்குள்ளே பயிர் விட்டுருக்குறாங்க. ஒரு முப்பது சென்ட் காடு மாதிரி பயிர் விட்டுருக்குறாங்க.
ஆ.
அதாவது கம்பு விதைச்சிருக்குறேங்க. தென்னந்தோப்பு கொஞ்சம் இருக்குது, அதில் கம்பு விதைச்சு அதையும் இப்போ யூஸ் பண்ணுவோங்க.
இப்போ இதுக்கு வந்து சூப்பர் நேப்பியர்லாம் கொடுப்பாங்க தெரியுங்களா?
ஆமாங்க.
அதெல்லாம் நம்ம ஏதாவது கொடுக்குறீங்களா ஐயா மாடுகளுக்கு?
அதெல்லாம் இங்கே டாக்டர் கொடுப்பாருங்க.
ஆ.
தேவன் சக்கரவர்த்தின்னு கவர்மெண்ட் டாக்டர் இருக்கிறாரு, அவர் கொடுப்பாருங்க.
ஆ.
அதாவது ஒரு மாதத்துக்கு ஒரு மூணு பைக் தருவாருங்க.
ம்.
அது கூட தவிட்டோட மெஸ்ஸிங் பண்ணி போடுவாங்க.
ஓ.
அப்போ சொந்த விலைக்கே எடுத்துக்கோங்க.
ஆ.
மாட்டுத்தீனி, தவிடு, பருத்திக்கொட்டை புண்ணாக்கு, மக்காசோள மாவு எல்லாமே கலந்து கொடுப்பாங்க.
ஆ. ம். இப்போ மாட்டுக்கு வந்து பால் கறக்குறீங்க ஐயா.
ஆமாங்க.
பால் வந்து இந்த இந்த த தீவனங்கள் கொடுத்தாதான் பால் உற்பத்தி அதிகமாகுங்கிறது உங்களுக்கு தெரியும் தெரியும்.
சரி சரி சரிங்க தெரியும்.
நம்ம ஒரு பா மாடு வச்சிருந்தாலே எது கொடுத்தா இன்னைக்கு ஒரு அரை லிட்டர் கிடைக்குது, நாளைக்கு ஒரு லிட்டர் கறக்குது அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
இப்போ புதுசா ஒரு மாடு வாங்கி வளர்த்துறாங்கன்னா எந்தெந்த மாதிரியான தீவனங்கள் கொடுத்தா பால் உற்பத்தி நாளுக்கு நாள் அதிகரிக்க முடியுங்க?
பால் வந்துங்க இந்த புல்லு பயிர்லேயே மூணு விதமான புல்லு பயிர் இருக்குங்க.
ஆ.
அந்த புல்லு பயிர் வந்து மூணும் மாற்றி மாற்றி கொடுக்கணும். வரத்தீன் கொஞ்சம் கொடுக்கணும்.
ஆ.
அப்போ வந்து வரத்தீன் கொஞ்சம் கலந்து கொடுத்தாங்கன்னா சாணம் கெட்டி போடும்.
ஆ.
பட் வந்து பால் கூடுதலாக வருங்க.
ஆ. ஆ.
ம்.
இப்போ மாட்டினுடைய சாணத்துல வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குங்க?
மாட்டு சாணம் நாங்கள் காட்டுக்கு குப்பையை யூஸ் பண்ணுறோங்க.
ஆ.
விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறோங்க.
ம். ஓ. சரி, மாட்டினுடைய ஒரு கோமியத்தை
கோமியம் அதை நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ விட்டுட்டோங்க. அது சிரமம்.
ஆ. ஆ.
அதாவது ட்ரம்மில் பிடிச்சி மறுபடியும் தோட்டம் கொஞ்சம் உள்ளே இருக்குங்க, அதை கொண்டு போகணும்.
ஆ. ஆ.
அதையெல்லாம் விட்டுட்டோங்க. முதல்ல வந்து கொண்டு போய் தண்ணி பாய்ச்சும் போது இந்த மாட்டுத்தீனி புல்லு பயிருக்கு எந்த வெள்ளாமைக்குமே யூஸ் பண்ணலாங்க.
ஓ.
தண்ணியில் கலந்து விட்டுடலாம்.
ம்.
ஓஸ் போட்டு விட்டாங்கன்னா அது பாட்டுக்கு பாய் இது பாட்டுக்கு அது வந்துட்டுருக்கும்.
ம்.
இப்போ வந்து சிரமம்னு அதை யூஸ் பண்ணுறதில்ல, எடுக்கிறதே இல்லை, விட்டுட்டாங்க.
விட்டுட்டீங்க.
ஆமாங்க.
இப்போ மதிய வேலை ஆயிடுச்சு.
மதிய வேலையாச்சு.
இப்போ வந்து சரியா சொல்லணும்னா ஒரு இரண்டு மணி பதினைந்து நிமிடம் ஆச்சுங்க.
ஆ சரி சரி.
இதுக்கப்புறம் நீங்க வந்து எந்த டைம் என்ன டைம்ல வந்து நீங்க வேலைகளை வந்து துவங்குவீங்க?
இப்போது இனி வந்து ரெண்டு மணி ஆச்சுங்களா, ஒரு மூணு மணிக்கு மறுபடியும் இப்போ இது வரைக்கும் தீனி தின்னுட்டு இருக்குது.
ம். ஆ. ஆ.
இதுக்கு மேலே வந்து மேய்க்கிற கொண்டு போவாங்க.
ஆ. ஆ.
ஒரு அஞ்சரை வரைக்கும், அஞ்சு வரைக்கும் அஞ்சரை வரைக்கும் மேய்ச்சிட்டு வந்தால் மறுபடியும் திரும்ப பால் கறப்பாங்க.
ஓ.
ஆனால் எல்லா பண்ணையும் அது மாதிரி செய்ய முடியாதுங்க.
ஆ, சரிங்க ஐயா.
நம்ம மாடு கம்மியாக இருக்கிறனால செய்ய முடியுதுங்க.
ஆ. ஓ. மாடுகள் குறைவா இருக்கிறதுனால இந்த வேலையை நீங்க செய்ய முடியாது.
செய்ய முடியுதுங்க. நிறையா இருந்தால் செய்ய முடியாதுங்க.
ஓ. இதுல உங்களுக்கு எவ்வளவு வருமானங்கள் உங்களுக்கு உங்களுக்கு வருதுங்க ஐயா?
அதாவது வந்து பகுதி அது கொடுக்கணுங்க.
ஆ.
அதாவது வந்து இப்போ நாம் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு பத்து ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க, பத்தாயிரம் ரூபா வருது அப்படின்னா திரும்ப ஐயாயிரம் ரூபாய்க்கு அதுக்கு தீனி கொடுத்துடணும்.
ம். ம். ஓ.
நம்மளுக்கு அதுக்கு மேற்கொண்டு தான் செலவு சம்பளம்.
ஆ. ஆ.
பத்தாயிரம் ஆச்சுங்கன்னா வாரத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் தீனியே கொடுக்கணுங்க.
ஆ. ஆ. வாரத்துக்கு. ஆ. ஆ.
ஆமாம். இது வருங்க இந்த வைக்கோல் வந்து ஒரு கத்தப்பில் முந்நூறுரூவா வருது.
ஆ.
இது வந்து இப்போ இந்த நாலு மாட்டுக்கு போட்டிங்கன்னா ஒரு வேளை சாப்பிட்ரு, எல்லாம் பிரித்து போட்டால் ஒரு வேளை சாப்பிட்ரு, அதுலேயே முந்நூறு ஆச்சு.
ஆ. ஆ. ஆ.
தவிடு, பருத்திக்கொட்டை, ம மக்காசோளம் எல்லாம் கலந்து கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா தான் பால் கிடைக்கும்.
இருக்கு. பால் குறைவு.
இல்லைன்னா பால் குறைஞ்சி போகும். அங்கேயே டெஸ்ட் வந்தால் தான் நம்மளுக்கு அமௌண்ட்டு கிடைக்குங்க.
ஆ. ஓகே. அப்போ இந்த ஆவின் நிறுவனத்துல செய்ய செயல்படுத்துற மாதிரியே தனியார் நிறுவனத்திலயும் அந்த டெஸ்ட் மிஷின் வந்து பயன்படுத்துறாங்க.
பயன்படுத்துறாங்க பயன்படுத்துறாங்க.
ஓகே. அது வந்து எப்படிங்க எஸ்என்எஃப் ஃபேட் வந்து இன்க்ரீஸ் ஆனா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு தொகை வந்து அதிகமா கிடைக்கும் இல்லைங்களா?
அதாவது வந்து அஞ்சு அஞ்சு மூணு அப்படி வந்துச்சுங்கன்னா பேட்டை கிடைக்குங்க.
பாலினுடைய தரம். ஆ.
அதாவது நாலு பத்து கிடச்சுன்னா குறையும்.
ஆ. ஆ.
அதான் இளங்கறவை அப்படின்னு கன்று போட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு குறைவாக வருங்க.
ஆ. ஆ. ஆ.
ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தஞ்சு தான் கிடைக்குங்க.
ஆ.
ரெண்டாவது வந்து இந்த இதே மாடு வந்துங்க அறுபது ரூபா வரைக்கும் கிடச்சிருக்குது.
ஆ.
ஆ இளங்கறவை அப்படின்னா சனை ஆயிக்கு. அது வந்து எட்டு மாதம் சனை.
ஆ.
அதாவது ஒன்பதாவது மாதங்க எட்டாவது மாதங்கிற போது ரெண்டு அது அந்த மாடு வந்து அஞ்சு லிட்டரு கிடக்கூடியது ஒன்றரை லிட்டரு தான் கறக்குங்க.
ம்.
அப்போ வந்து அறுபது ரூபா கூட நம்ம மாட்டிலேயே கிடச்சிருக்குங்க.
ஓ.
இந்த ரெண்டு மாடு கறந்துட்டு போனாங்க.
ஆ.
ஆவியில் இருக்கும்போதே அறுபது ரூபாய்க்கு கிடச்சி அப்பவும் கிடச்சிது.
ஐயோ, பெரிய விஷயமா ஐயா.
கிடச்சி அப்போ கிடச்சிச்சுங்க.
ஆ, அவ்வளோ சாதாரணமாக கிடைக்காதுல்லங்க.
அந்தளவுக்கு நம்ம தீனி போடணுங்க.
ஓ, அந்த திக்னஸ் நல்லா.
ஆ எப்போவுமே உங்களுக்கு அந்த குறையாமல் வந்துங்க பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, தவிடு அது மாதிரி கொடுக்கணுங்க.
ஆ. ஆ. ஒரு மாடு வந்து சினையா இருக்கு.
ஆமாங்க.
சினையா இருக்கிற மாடு கன்று வந்து ஈன்றுச்சு.
ஆ
ஈன்றோன்ன அந்த மாடு வந்து எவ்வளவு மாதங்கள் வந்து கறவை மாடா இருக்குங்க?
அதாவது கரை மாடு அப்படிங்கிறது வந்துங்க மறுபடியும் திரும்ப ஒரு எட்டு மாதம் வருங்க.
ஓ.
ம் எட்டு மாதம் வரைக்கும் கரை வருங்க.
ஓ. இப்போ பால் வந்து ஆரம்ப கட்டத்துல வந்து கன்று ஈன்ற முதல் மாதத்துல பாத்தீங்கன்னா பாலினுடைய தரம் எந்த அளவுக்கு இருக்குங்க? எவ்வளவு லிட்டர்ஸ் வரைக்கும் அந்த டைம்ல முதல் மூன்று மாதங்கள்?
மூன்று மாதத்துக்குள்ள அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் கறக்குங்க.
ஆ.
சும்மா சாதா மாடு.
ஆ.
அதாவது வந்து பெருமாடு நல்லா ஹைட்டு உடம்பு இருக்கக்கூடிய மாடு வந்து எட்டுலேருந்து ஒம்பது பத்து வரைக்கும் கறக்குங்க.
ஓ.
நம்ம இதெல்லாம் ஒரு மீடியமான மாடுங்க.
ஓ.
அதனால வந்து ஒரு அஞ்சு ஆறு அந்த அளவுக்கு கறக்கும்.
ஆ. ஓகே. கடைசி வந்து நீங்க சொன்ன மாதிரி வந்து ஏழாவது மாதம் எட்டாவது மாதம் வரும்போது அதனுடைய கறவைத்தன்மை குறைஞ்சிட்டே வருங்களா?
குறையும் குறையுங்க குறையுங்க.
ஓகே. அப்ப எவ்வளவு லிட்டர் கிடைக்குங்க?
அப்போ வந்து ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை ரெண்டு அப்புறம் கடைசியாக ஒன்று போகலாம்.
ஆ. ஆ.
அப்புறம் வந்து அது வந்து அதாவது வந்து சினையாயிருது.
ஆ. ஆ.
அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏழு மாதம் சினை அப்படின்னு விட்டுறணும்.
ம்.
பால் கறக்கக்கூடாது.
ம்.
சிலர் நிறைய கறக்குறாங்க, நாங்கள் ஏழாவது மாதமும் விட்டுருவோங்க.
ம். ஆ.
விட்டா தான் உங்களுக்கு அடுத்த கன்று வந்து கொஞ்சம் தம்மாக இருக்கும்.
ஆ.
மாடு ரெண்டாவது கறவை ஓகே ஆகுங்க. இல்லைன்னா அப்போ பால் குறைஞ்சிரும்.
ஓகே. இப்போ சினை மாடு அப்படிங்கும்போது நீங்க வந்து எப்படிங்க ஊசி பயன்படுத்துறீங்களா எப்படிங்க?
ஊசி தாங்க. இப்போ எல்லாமே ஊசியாங்க.
ஊசி தான். ஆ.
முந்தியெல்லாம் காளை இருந்துச்சுங்க.
ஆ.
அதாவது எங்கள் தோட்டம் கொங்க மாடு நிறைய இருக்கும்.
ஆ.
அப்போவே நாங்களே யூஸ் எருமை கோணம் இருக்கும், காளை இருக்கும், நாங்களே யூஸ் பண்ணியிருந்தோம்.
ஆ. ஆ.
இப்போ வந்து அதெல்லாம் வச்சு பராமரிப்பு பண்ண முடியாதுங்க.
ஆ.
அதனால் கவர்மெண்ட் இதில் இன்றைக்கும் வந்து ஊசி போடுறாங்க.
ஊசி போடுறாங்க.
இந்த தனியார் வந்தாலும் நூறுரூவா அமௌண்ட்டு கொடுத்தாங்கன்னா போட்டுட்டு போகிறாங்க,
ஓ, செட்டு நீங்கள் போட்டிருக்கீங்க ஐயா.
போட்டுக்கிறாங்க.
இது இந்த செட்டு வந்து நீங்கள் அமைக்கிறதுக்கு எவ்வளோ செலவாச்சுங்க?
இந்த செட்டுக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தாட்டியிருக்கு.
ஓ.
டீட்டிலாம் பண்ணி வைக்கல, நம்ம சொந்த உழைப்பு.
ஆ. ம்.
ஒன்று ஒன்றேகால் வந்திருக்கு.
மாடு வாங்கணும் அப்படின்னா புதுசாக ஒரு மாடு வாங்குறவங்க எப்படி வந்து அதை பார்த்து வாங்கணுங்கிறது உங்கள் அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்க.
அது வந்துங்க மாடு அப்படின்னால் நாம் போய் அதை நிரந்தரமாக நம்ம சொந்த பந்தத்துலேயோ அதாவது உறவினர்கிட்ட அது மாதிரி பார்த்து வாங்கணுங்க.
ம்.
இல்லைன்னா இப்போ வியாபாரி கூட்டம்னா கொஞ்சம் ஃப்ராடு கூட சேர்ந்து எல்லாரும் அது மாதிரி செய்கிறதில்ல. பட் அப்படின்னா நாளைக்கு ஒரு நாளைக்கு வெறுப்போன்னு நினைப்பாங்க.
ஆ.
நம்ம எல்லாரும் அது மாதிரி செய்கிறதில்ல, நிறைய பேர் செய்கிறன்னு இருக்கிறாங்க.
ஆ.
நான் வந்துங்க ரெண்டு மாடு தான் வாங்கினேங்க.
ம்.
அதுவும் அதோட அம்மா ஒன்று இது ஒன்று, ரெண்டுலேயே வந்து கண்ணு ஈன்றதை நாமளே வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ ஒரு ரெண்டு பொட்டைக்கன்று இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ரெண்டு பொட்டைக்கன்று வச்சுக்கிறோம்.
ம். ம்.
அது மாதிரி இப்போ இதுக்கெல்லாம் கொஞ்சம் எஜமும் சேல்ஸ் பண்ணிவிட்டோம், அது அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து நிறைய ஃப்ராடு பண்ணிடுவாங்க, மடி கட்டி கொண்டு வந்துடுவாங்க.
ஓ. ஆ.
அப்போ இங்கே வந்து சுரக்கும்போது சுரவை வராமல் பால் வற்றிரும். ஃபஸ்ட் அன்னைக்கு இருக்கும், ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா பால் திரும்பாது. அப்புறம் அதுக்கெல்லாம் செலவு செய்யணுங்க.
ம். இப்போ பால் கறக்குறீங்க, இப்போ மடிக்கு வந்து சில பேர் விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. என்னென்ன நீங்கள் பயன்படுத்துறீங்க?
தே நாங்கள் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துகிறோங்க.
தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துறீங்க.
சொந்தமாக ஆட்டுறோங்க.
ஆ.
தேங்காய் மரம் இருக்குது, சொந்தமாக தலைக்கு தேய்க்கிறதுக்கு ஆட்டுறோங்க.
ஆ. ஆ.
அதையை வந்து தண்ணி அடித்து மடி கழுவிட்டு ரெண்டாவது வந்து அந்த தேங்காய் எண்ணெய் கறக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அவ்வளோதாங்க.
ஆ. ஓ. ஓ.
அதில் வேறு ஒன்றும் சீக்கு கூட வரதில்லை.
ஆ.
தேங்காய் எண்ணெய்னா சீக்கு வரதில்லை.
ஆ.
விளக்கெண்ணெய் பட்டு நாங்கள் விளக்கெண்ணையும் யூஸ் பண்ணவே இல்லைங்க.
ஆ.
தேங்காய் எண்ணெய் மட்டும் கப்பில் ஊற்றிட்டு கறந்து
ஓகே. அந்த எண்ணெய் வந்து பயன்படுத்துறதுக்கான காரணம் என்னங்கய்யா மடிக்கு?
அதாங்க கறக்கிறதுக்கு கொஞ்சம் லூஸ் வரும், சீக்கிரம் இழுக்கிறதுக்கு முடியுங்க.
யூஸ் ஆகுது, லூஸ் வரும். ஓகே. இப்போ நீங்கள் பால் கறக்கும் போது இவ்வளோதான் அப்படிங்கிறது அந்த க கம்மியாக கறக்கும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருங்களா? இப்போ கடைசியாக இப்போ மாடு வந்து நீங்கள் ஒரு ரெண்டு லிட்டர் கறக்கிற மாடு மூணு லிட்டர் நீங்கள் கறக்குறீங்க.
ஆமாங்க.
கறந்து முடிச்சோன்னா அதனுடைய கறவை வந்து கம்மியாகுது அப்படிங்கும்போது இதோட முடிஞ்சு அப்படிங்கிறது.
ஆ முடிஞ்சிருது. கண்டுக்கலாம் கண்டுக்கலாம் கண்டுக்கலாம்.
ஆ. ஆ.
அதாவது மடி வந்து கண்ணு முகஞ்ச உடனே சுரவையாகுங்க.
ஆ. ஆ.
மடி நல்லா கெச்சுன்னு தெரியும். கறக்க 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 ஸ்லோவாயிருங்க.
ஆ. அதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
அப்போ கண்ணுக்குட்டிக்கு விட்டுலாம் இவ்வளோ இருக்கும் அப்படின்னு விட்டுருவோம்.
ஆ. ஆ. ஓ, சரிங்கய்யா. அதாவது மதிய வேலையில் எங்களுக்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்து நிறைய தகவல்கள் பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றிங்கய்யா. ஐயா வந்து நான் எனக்கு ஏற்பட்ட பல டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணாரு. இந்த டவுட்ஸ் உங்களுக்கும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மூலமா அந்த டவுட்ஸ் உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும்னு நான் கண்டிப்பாக நம்புறேன். எதிர்வரும் நாட்களில் என்னென்ன உங்களுக்கான ஒரு டவுட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Siva Arun T V Insta பேஜையும் Siva Arun T V YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண தவறாதீங்க, ஃபாலோ பண்ண தவறாதீங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.